நன்றி. வெற்றி தமிழர்கள் சொல்வேந்தர்கள் மன்றம் ஆரம்பித்த 9 மாதத்திற்குள் பேச்சு போட்டி நடத்தியது மிகப்பெரிய சாதனை. இது கல்யாணம் ஆகிய முதல் வருடத்திலே குழந்தை பிறந்ததை விட ஒரு பெரிய சாதனை. ஒருவேளை இந்த வெற்றி தமிழர்கள் சொல்வேந்தர் மன்றத்தினுடைய வெற்றிக்கு காரணம் ஒருவேளை வெற்றி என்ற வார்த்தை இருப்பதனால் நான் அரசியல் பேசுறேன். என்னுடைய கான்டெஸ்ட் அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதுவரை குறைஞ்சபட்சம் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு பேச்சு போட்டியில், சொல்வேந்தர் பேச்சு போட்டியில் குறைஞ்சபட்சம் 70 பரிசுகள் இதுவரை வாங்கியிருக்கேன் பேச்சு போட்டிகளில் மட்டும். இது என்னுடைய நோக்கம் என்னன்னா, அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி இதை வாங்கி ஃபோட்டோ போட்டு ஃபேஸ்புக்கில் போட்டு லைக் போடுறது, அது ஒரு one of the minute reasons. மிகவும் முக்கியமான ரீசன் எடுத்துக்கிட்டோம்னா, நான் என்னுடைய ஹியூமரஸ் ஸ்பீச்சில் நான் பலனடைந்தேன். என்னுடைய இன்ஸ்பிரேஷனல் ஸ்பீச்சில் உள்ள கருத்தினால் நான் முன்னேற்றம் அடைந்தேன். ஹியூமரஸ் ஸ்பீச் டெலிவரி பண்றதுக்கு முன்னாடி நம்மகிட்ட கண்டென்ட் நல்லா இருக்கும், ஆனா மைண்டுக்குள்ள சந்தோஷம் இருக்கணும். அன்னைக்கு காலையில ஆஃபீஸ்லயோ இல்ல வீட்லயோ ஏதோ ஒன்று சண்டை இருந்தா உங்களுக்கு கண்டென்ட் எவ்வளோ ரிஹர்சல் பண்ணாலும் உங்க மைண்டுக்குள்ள சந்தோஷம் இல்லைன்னா அன்னைக்கு அந்த ஸ்பீச் கிளிக்கே ஆகாது. நான் ஸ்பீச் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஃபேஸ்புக்கு, கான்ட்ரவர்சியல் பீப்புள்கிட்ட பேசுறது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு எப்பொழுதும் ஜோவியல் மூட்ல இருப்பேன். எப்ப பார்த்தாலும் கண்டென்ட்டை உருவாக்கிட்டு இருப்பேன். என்ன எல்லாமே கிராக்கிங் தான். வீட்டுக்குள்ளேயும் அந்த ஹியூமர் அந்த 7 நிமிடம் அந்த ஸ்பீச்சில் மட்டும் கிடையாது, வீட்டுக்குள்ள, வெளியில, அலுவலகத்துல எல்லா இடத்துலையும் இருக்கும். அப்படி முடியலையா, நம்மளால பண்ண முடியலன்னா நம்மளுக்குன்னே இருக்காங்க வடிவேலு, இந்த மாதிரி காமெடிகள், அது வீட்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஆம்பியன்ஸ் இருக்கிறதுனால நானும் பலனடைகிறேன், என் மனைவியும் பலனடைகிறேன். ஏன்னா நானும் என் மனைவியெல்லாம் கொஞ்சம் சீரியஸ் டைப்பு, மனைவி என்கிட்ட ரொம்ப எல்லாருமே பலனடைகிறோம். குழந்தைகள், சின்ன குழந்தைகள் கூட ஜோக் அடிக்கும். ஒரு 2010 போல நான் அப்போ டோஸ்ட் மாஸ்டர்ல சேர்ந்து ஒரு 2 வருடங்கள் இருக்கும், 2 3 வருடம். கான்டெஸ்ட், ஹியூமரஸ் ஸ்பீச் கான்டெஸ்ட் இங்கே இந்தியன் கிளப்ல நான் ஒரு அதுக்கு முன்னாடியே ஒரு வாரமாகவே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். ஃபுல்லாக ஜோக்கா அடிச்சும்போது என் ஒய்ஃபும் நானும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம் ஆல்பூரில். ஃபங்க்ஷனுக்கு போகும்போது என் ஒய்ஃபு திடீர்னு மயங்கி விழுந்துட்டாங்க. மயங்கி விழுந்த உடனே என்னுடைய மனைவி, நண்பர்களுடைய மனைவிகள் எடுத்து தண்ணியை தெளிச்சாங்க. தண்ணியை தெளிச்ச உடனே டக்குன்னு பேசினாங்க. எனக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டா தெரிஞ்சது. நான் எங்கே விழுந்துருவேன்னு பார்த்தேன். அப்புறம் சேக்க பார்த்தா 2 சேக்கு இருந்தது, ஒரு சேக்கே சமாளிக்க முடியல. நான் உடனே உஷாராயிட்டேன் அப்படின்னாங்க. என் ஒய்ஃபுக்கு ஹியூமர் வந்ததெல்லாம் நாங்க அந்த ஆம்பியன்ஸை கிரியேட் பண்ணதுனால தான். நான் அந்த ஆம்பியன்ஸை கிரியேட் பண்ணதுக்கு டோஸ்ட் மாஸ்டர் காரணம். ஏன்னா எனக்கு அதை விட்டா எனக்கு சொல்வேந்தர் மன்றங்கள் தான் காரணம். அந்த ஆம்பியன்ஸ் கிரியேட் பண்ணோம். ஸோ அதன் மூலமாக பேச ஆரம்பிச்சேன். நான் 2009 ஜனவரியில் ஜாயின் பண்ணேன். இதோட 2024 15 வருடம் ஆக்டிவ் டோஸ்ட் மாஸ்டர். ஆக்டிவ் டோஸ்ட் மாஸ்டர்னா எந்த ஒரு இடத்தையும் தோய்வு விட்டது கிடையாது. 3 அல்லது 5 கிளப்ல மெம்பராக இருப்பேன். ஆரம்ப காலத்தில் ஒரு முதல் 2 வருடம் மட்டும்தான் ஒரு கிளப்ல மெம்பராக இருந்தேன். 3 முதல் 5 கிளப்ல மெம்பராக இருப்பேன். எல்லா மீட்டிங்கும் என்னால் பாசிபிள் எல்லா மீட்டிங்கும் அட்டன் பண்ணுவேன். நான் 70 டிராஃபி மினிமம் வாங்கினேன்னு சொன்னேன். ஆனால் நான் இந்தியன் கிளப்ல ஃபர்ஸ்ட் வந்திருப்பேன் ஹியூமரஸ்ல. தோகா அட்வான்ஸ் டோஸ்ட் மாஸ்டர் கிளப்லையும் பேச்சு போட்டியில் கலந்துக்குவேன். கிளப்ல வந்து நம்ம எத்தனை கிளப்லையும் கலந்துக்கலாம், அங்கேயும் கலந்துக்குவேன். எல்லா பேச்சு போட்டியிலையும் கலந்துக்குவேன். நான் கலந்துக்கிட்டதை நான் ஒரு 6 மாசம் முன்னாடி கவுண்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு மோர் தென் 200 காம்படிஷன் சொல்வேந்தர் பேச்சு போட்டிகள்ல கத்தாரில் இருக்கு. இதுல நான் வெற்றி பெற்றது 70 தான். நமக்கு டிராஃபிகள் அல்லது வெற்றிகள் அதிகமாகணும்னா 3ல 1 நம்ம வந்து 103 தோல்வியை சந்திக்கணும், இல்ல 2 தோல்வியை சந்திக்கணும். சந்திச்சாதான் 100 வெற்றி கிடைக்கும். தோல்வி நம்மளுடைய போட்டிகள் அதிகரிச்சா நம்மளுடைய வெற்றிகள் அதிகமாகும். சார் சொன்ன மாதிரி டேட்டாக்ல அது ஒரு ஹிஸ்டாரிக் ஸ்பீச். இங்க இருக்கிறதுல 2-3 பேர் பார்த்துருப்பாங்க. ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கண்டஸ்டன்ட்டுக்கு டோஸ்ட் மாஸ்டர் ஹிஸ்டரியில எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிடைச்சது கிடையாது கண்டஸ்டன்ட்டுக்கு. அது ஒரு இந்த தோல்விகள் வந்து நம்ம என்ன நினைப்போம்னா ஆரம்பத்துல ஃபுல்லா தோல்விகள், அப்புறம் வெற்றிகள், அப்புறம் தொடர்ந்து வெற்றிகள் இருக்கும். அப்படி அவ்வளவு பெரிய வெற்றியை அடைந்ததுக்கு அப்புறம், அவ்வளவு பெரிய வெற்றியில் ஒரு வெற்றியில் தோல்வி, அவ்வளவு பெரிய வெற்றியை அடைந்ததுக்கு அப்புறம் இந்தியன் கிளப்ல இந்த வருஷம் நடந்த இந்தியன் கிளப் கான்டெஸ்ட்ல நான் 1 2 3 கூட வரல, 4வதோ 5வதோ தான் வந்திருப்பேன். நம்ம குமரன் சார் தான் ஃபர்ஸ்ட் வந்திருந்தாரு. ஸோ இந்த தோல்விகள் நமக்குன்னு ஒரு மேல ஒரு இமேஜை வச்சுக்க கூடாது. நம் எல்லா நேரமும் கீழே இறங்கி ஏற்படும். நம்ம ரஜினிகாந்த் கூட ஒரு ஒரு இசை வெளியீட்டுல சொன்னார், வெற்றி தோல்வி வெற்றி தோல்வின்னு வந்துட்டு இருக்கும். நீங்க ஒரு 2 தோல்வி ஒரு வெற்றி, 2 தோல்வி ஒரு வெற்றி அப்படின்னு பார்க்க கூடாது. அது டைம். சில சமயம் 20 தோல்விகள் இருக்கும், சில சமயம் 10 வெற்றிகள் தொடர்ந்து இருக்கும். அந்த டைமை நம்மளால டிசைடே பண்ண முடியாது. நீங்க கோலி கிட்ட கேட்டீங்கன்னா ஒரு 2-3 வருஷம் ஒரு எந்த ஃபார்மேட்லயும் செஞ்சுரி போடாம இருந்தாரு. அவர் நம்மள மாதிரி இருந்தோம்னா விலகி போயிருப்போம். அவர் அதுலயும் அந்த அவமானத்திலையும் எல்லா கமெண்ட்டும் மோசமா இருந்திருக்கும். நீ இருக்கிற இடத்த ஆக்குபை பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு அதுலயும் மோசமா அந்த இதுலயும் அந்த அவமானத்தையும் சகிச்சுக்கிட்டு உள்ள இருந்தவர். அதுக்கப்புறம் போற இடங்கள்லாம் செஞ்சுரிஸ் போட்டுட்டு இருக்காரு. ஸோ அந்த வெற்றி தோல்விகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதுல நம்மளுடைய ரோல் நம்மளால கணிக்கவே முடியாது. நம்மளுடைய முயற்சி எண்ணமெல்லாம் போட்டி போட்டு, கடுமையா போட்டி போடணும். நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்னமோ அதுல முழுமையா போட்டி போடணும். நான் 2009 முதல்ல ஹியூமரஸ் ஸ்பீச்சில் இந்தியன் கிளப்ல கலந்துக்கிட்டேன். அப்போ இந்தியன் கிளப் ரொம்ப ஸ்ட்ராங், இப்பவும் ஸ்ட்ராங். அப்போ கண்டஸ்டன்ட் வந்து 9 கண்டஸ்டன்ட் ஹியூமரஸ் ஸ்பீச்சில் ஃபுல் பேக்கடு ஹால். நான் லாஸ்ட்டு இந்த கண்டஸ்டன்ட் ஆர்டரில் லாஸ்டாக இருந்தேன். ஆல்ரெடி ஜட்ஜஸ் எல்லாம் tired of over. Humorous speech நடந்துட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் 8 கண்டஸ்டன்ட் பேசிட்டாங்க, 9வது கண்டஸ்டன்ட் தான். அப்போ இடைவெளியில் அதுக்கு முன்னாடி மகாராஜாவோட வடை சாம்பார் எல்லாம் வந்துருச்சு. எல்லாரும் கிளம்பி போக தயாரா இருந்தாங்க. நான் 9வது ஆளாக நான் பேச வந்தேன். நான் அப்போ தான் சேர்ந்து சில மாதங்கள் இருக்கும். பேச ஆரம்பிச்சா அது மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக் ஸ்பீச் நான் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்ததில்ல. அது துரதிருஷ்டவசமா அது வீடியோவோ ஆடியோவோ இல்லை. அந்த ஸ்பீச் கொடுக்கும்போது நீங்க சிந்து பைரவி, நம்ம இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் சிந்து பைரவி படம் பார்த்துருப்பீங்க. சிவகுமார் இருக்கும்போது சுகாசினி வந்து பேச ஆரம்பிக்கும் போது ஒவ்வொருத்தர் எல்லாரும் டயர்டா இருந்தாங்க. எப்படா இவன் பேசி முடியுமா, டக்குன்னு வெளில போகணும். ஏன்னா 9 ஸ்பீச்சை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தோம். 8 அவங்க எப்படா வெளியில போகணும்னு இருந்தாங்க. நான் ஒவ்வொரு இதுலையும் கிராக் அடிச்சுக்கிட்டே இருந்தேன், ஒவ்வொரு line by line. That is my first speech in Toastmaster. Line by line அடிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா ஒவ்வொருத்தரும் அலர்ட் ஆகி உட்காந்து வந்தாங்க. அப்புறம் கண்டஸ்டன்ட் அவார்டு கொடுத்தாங்க. எல்லாருமே என்ன அப்ரிசியேட் பண்ணாங்க, ஒரு புது ஸ்டார் டோஸ்ட் மாஸ்டருக்கு வந்திருக்காரு அப்படின்னு. தேர்ட் ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க, என் பேர் இல்லை, ஏன்னா இருக்காது, ஏன்னா நான் very outstandingly perform. Second prize announce பண்ணாங்க, என் பேர் இல்லை. நான் எல்லாருக்குமே தெரியும் நான் I was above the normal. அப்புறம் முத முதல்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்க போறேன்னு சொல்லிட்டு குமரன் மாதிரி ஒரு நண்பர்கிட்ட வீடியோ கொடுத்து, எடுங்க நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்க போறேன். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணும்போது கூட என் பேர் இல்லை. நான் ஒரு பிரசாந்த்னு ஒரு சார்ட்டை கொடுத்துருந்தேன். அவர் அந்த வீடியோ எடுத்துட்டு அவர் போய் ரிசீவ் பண்ணாரு. சில சமயங்கள் தோல்வி நமக்கு கிடைக்காத கூட பரவாயில்ல, அவருக்கு எப்படி கிடைச்சது, எந்த வகையிலும் லாஜிக்கே கிடையாது. அந்த மாதிரி தோல்விகளையும் நாம் எதிர்கொண்டுதான் வர வேண்டும். அந்த தோல்விகள் நம்மளை எல்லாருடைய லைஃப்லயும் வரும். எந்த லாஜிக்கும் இல்லாமல் நாம் தோற்கப்படுவோம். ஆனா அதனுடைய நாம் ரொம்ப கூர்ந்த ஆலோசித்து பார்த்தோம்னா நம்ம சைடு எரர் இருக்கும்.
நம்ம அதுல டீப்பா ஆராய்ச்சி பண்ணாம நம்ம மேற்கொண்டு அடுத்த ஸ்டெப்பை தான் மேற்கொண்டு போகணும் இல்லையா? நான் 2009 நான் ஒரு லோ ப்ரொஃபைல் தமிழ் மீடியத்திலேயே படிச்சு தமிழ்லேயே கம்பெனிலேயே அதிகபட்சம் I am suffering from fever தவிர வேற ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு லைன் எனக்கு எழுத தெரியாது. நான் கம்பெனிலையும் லேபரேட்டரியில் வேலை பார்த்துக்கிட்டு எனக்கும் ஆங்கில எக்ஸ்போசரும் ஒன்றுமே கிடையாது. 2009, 2010, 2011, 2012 ஃபுல்லாக எல்லா போட்டியிலும் கலந்துக்கும், எல்லாத்துலேயும் அவார்டு கொடுக்கக்கூடிய எல்லாம் நான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஃபர்ஸ்ட் செகண்டுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறது தான் நான் வந்துடுவேன். ஏன்னா என் பேர் நிச்சயமா அதில் இருக்காது. அந்த அளவுக்கு தான் என்னுடைய ஸ்டாண்டர்ட் இருந்தது. ஆனால் 2012 கிளப் ரீஅலைன்மெண்ட் எல்லாமே ஏற்படும் போது எங்க ஏரியாவில் எல்லாமே ஸ்ட்ராங் கிளப் கிடையாது, எல்லாம் வீக் கிளப்ஸ். எங்க டிவிஷன் எல்லாமே வந்து சில சமயம் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமையும். அந்த நேரம் நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி அமையும் போது நம்மளுடைய முயற்சி இல்லைன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளால பிடிச்சிக்க முடியாது. நான் தொடர்ந்து போட்டிக்கிட்டே இருந்திருக்கும் போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அமைஞ்சது. சுத்தமா அது ஏரியா 68, அது அந்த இடத்துல வந்து கம்ப்ளீட்டா வீக் கிளப்ஸ், கான்டெஸ்டே இல்லை. நான் நேரடியாக டிவிஷன் போயிட்டேன். கிளப்ல ஃபர்ஸ்ட் வந்தேன், ஏரியாவில் ஃபர்ஸ்ட் வந்தேன், டிவிஷன்ல கண்டஸ்டன்ட் ஆனேன். டிவிஷன்ல தேர்ட் கூட வரல. பட் அது ஒரு QNCC ஹாலில் அப்போ டிவிஷன் வந்து டிஸ்ட்ரிக்ட் சமம். ஏன்னா அப்போ ஒரே ஒரு டிவிஷன் தான். அப்போ அந்த QNCC ஹாலில் 700 பீப்புளுக்கு முன்னாடி அந்த ஹாலில் மேலே ஏறி ஒரு 700 பீப்புள் ஒரு 6 to 7 minutes நமக்கு கொடுத்தது வந்து அது ஒரு பெரிய சாதனையாக நினச்சிக்கிட்டு ஓகே தான் ஹாப்பிலி we will retire அப்படின்னு நினச்சிட்டு நான் முடிச்சு 2012 ஒன்னே ஒன்று நம்மளுடைய வெற்றிகளை நம்ம எதுவாக ஆகணும் இப்போ சார், அதை வந்து ஒரு நல்ல நண்பர்கள் நல்ல ஆள்கள்கிட்ட சொல்லிடணும். சிலவங்க நம்ம என்ன ஆக போறோம்னு சொல்லக்கூடாதும்பாங்க. ஆனா நம்ம என்ன ஆகணுங்கிறத நல்லவங்கள்ட்ட சொல்லிடணும். அந்த நல்லவங்கள்ட்ட நான் டோஸ்ட் மாஸ்டர், இவங்க கிட்ட நான் வந்து வேர்ல்டு சாம்பியன் ஆவேன், ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் ஆவேன், எல்லாத்தையும் நான் வந்து QNCCல வந்த ஆட்கள் வர்ற ஆட்கள் எல்லாத்தையுமே நான் இவங்க 2012 13 என்னை வந்து நான் கேட்க ஆரம்பிச்சாங்க, Sheikh now what is your person என்ன கிளப்ல sir one out, no no come out come out, போட்டி போடு, எல்லாம் போட்டி போடு அப்படின்னு. அப்புறம் இவங்களுடைய வலுக்கட்டாயத்தில் போட்டியில் கலந்துக்கிட்டேன். அப்போ நான் இந்தியன் கிளப்புடைய பிரசிடென்ட். மொத்தம் 4 பேர், ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு நான் யார் எதுவுமே கிடையாது, நான் 4வது ஆள். என்னடா இப்போ இப்படி ஆச்சு. அதுக்கப்புறமும் அவங்க உடலை எங்க வெளியே, ஏன்னா எல்லா கிளப்லயும் என்ன ஜட்ஜா கூப்பிட்டு இருந்தாங்க. எங்க போனாலும் சேகர் QNCCல போன வருஷம் ஸ்பீச்சை பார்த்தோம், இந்த வருஷமும் பார்க்கணும் அப்படின்னு. சரின்ட்டு நமக்கு தான் நிறைய கிளப்ல மெம்பர் ஆகணும்னு சொல்லி அடுத்த ஒரு கிளப்ல மெம்பர் ஆகி நாமினேட் ஆகி இன்னொரு ஏரியாவில் நான் அந்த கிளப் மூலமாக நாமினேட் ஆகி போனேன். நாங்கள் அந்த அந்த ஏரியாவில் 8 கண்டஸ்டன்ட், நாங்கள் 8 கண்டஸ்டன்ட் பிரீஃபிங்ல இருந்தோம். ஒவ்வொருத்தரும் அந்த கண்டஸ்டன்ட் வர்றதுக்கு முன்னாடி செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் பண்ணிக்கிட்டோம். ஒவ்வொருத்தரும் இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது ஒரு ஆள் நான் கம்பெனியில் கத்தார் கேஸ்ல பிஆர்ஓ இருக்கிறேன்னாரு. அப்போ 2 பேர் கலந்துட்டாங்க. அடுத்து ஒரு ஆள் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல டீச்சராக இருக்கேன்னாங்க. அடுத்து ஒரு கண்டஸ்டன்ட்டு நான் 2 புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன் அப்படின்னாங்க. எங்களுக்கு எல்லாமே 8ல 3 இந்த சைடு, 4 இந்த சைடு, 4 பேர் வெளில போயாச்சு. ஏன்னா எல்லாமே நாமினேஷன்ல வந்தது. அப்போ எல்லாம் நாங்கள் ஒவ்வொரு கிளப்ல நாமினேஷன்ல வந்து எல்லாமே கிளம்பி போயிட்டாங்க. இப்போ இந்த 3 பேர், இப்போ நான் மெஜாரிட்டி முடிவு எடுக்கணும். சரி, டெமோக்ராட்டிக் நம்ம அந்த சைடு போகிறது தான் பெஸ்ட்டு. சரின்ட்டு நான் இந்த சைடு போய் தான் பார்ப்போமே அப்படின்ட்டு. எனக்கு ஒரே ஒரு பலம், இவங்க எல்லாத்தையோட ஒரு பலம் எனக்கு என்னுடைய மென்டர் வந்து very powerful mentor Sampath sir. உங்களுக்கு சாரை தவிர ஒன்று ரெண்டு பேருக்கு தான் தெரியும். வெரி பவர்ஃபுல் மென்டர், நார்மல் அவரோட பிளட்லயே டோஸ்ட் மாஸ்டர் இருக்கும். ஏ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ்லாம் இருக்காது. அவர்கிட்ட எப்பவும் 3 நாளைக்கு ஒரு தடவை தொடர்பு கொள்வோம். பேசினா 45 நிமிஷம் எடுத்துருவார். முழுக்க டோஸ்ட் மாஸ்டர் பற்றி தான் பேசுவார். என்னோட ஸ்பீச்சை அப்பப்போ திருத்தி கொடுப்பார். அவர் என்னோட ஸ்பீச்சை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி கொடுத்தார். அவன் என்னோட ஸ்பீச் வந்து ஒரு ஹியூமரஸ் ஸ்பீச்சு. நான் ஒரு சவுதிக்கு கார்ல பிரயாணம் பண்ணதை பற்றி ஒரு ஸ்பீச், கார்ல பிரயாணம் பண்ண அதுல ஒரு பேராகிராஃப் வந்து எனக்கு கார் இடையில ஒர்க் ஆகாம ஆக்சிடென்ட் ஆக பார்த்தது. அதுக்கு ஒரு மேஜர் பேராகிராஃபா நான் வச்சிருந்தேன். அந்த தாக்கம் வந்து அந்த ஆக்சிடென்ட் ஆனோடைய தாக்கத்தை மட்டும்தான் நான் வந்து மைண்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த ஹோல் ஸ்பீச்சை நான் வந்து பல இடத்துல கொடுத்தேன். எல்லாமே ஃபிளாட் ஆயிட்டு அப்புறம் அந்த பேராகிராஃப் ரிமூவ் பண்ணிட்டார். ரிமூவ் பண்ணிட்டு இப்போ நீ இந்த ஸ்பீச்சை கொடு அப்படின்னாரு. அவ்வளோதான். வேற முதல் பேராவையும் எடிட் பண்ணல, கடைசி பேராவும் எடிட் பண்ணல, ஒரே ஒரு பேராவை தூக்கிட்டார். இப்போ நாங்கள் 4 கண்டஸ்டன்ட், நான் 3வது கண்டஸ்டன்ட். ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட் ஃபுல் அந்த ஏரியாவே அந்த ஒரு ஹாலே அதிர்ந்தது. ரெண்டாவது கண்டஸ்டன்ட் வந்து அந்த மாயின்னு ஒரு பாலஸ்டைன் மேம், ஒரு அவங்க கலக்கு கலக்கு கலக்குறாங்க. பிகினிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஃபுல் ராக்கிங். எல்லாரும் கேட்கறாங்க. எங்க கிளப் ஆளுங்களும் சேர்ந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒன்னும் ஓடல. சரி ரைட் நம்ம போவோம்ட்டு நானும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அந்த அம்மா அவ்வளோ அட்டகாசமான ஸ்பீச். நான் போனேன், அவங்க ஃபுல்லா பவுண்டரியா அடிச்சாங்க, நான் ஃபுல்லா சிக்ஸரா அடிச்சேன். என்னுடைய ஸ்பீச் வந்து அந்த ஒரு பேராகிராஃப் வந்து என் மைண்டுக்குள்ளே இருந்ததுனால என்னுடைய நான் முதல்ல அது 5வது பேராகிராஃப், முதல் 4 பேராகிராஃப்னு ஜோக் இருந்தது. ஆனா அதனுடைய தாக்கம் இந்த 4 பேராகிராஃப் அமுத்தி வச்சிருந்தது. அதை ரிமூவ் பண்ணதுனால இந்த 4 பேராகிராஃப் லைனும் அடிச்சு போணுச்சு. நான் அதை வந்து பஹ்ரைன், துபாய் எல்லா இடத்துலையும் அந்த ஸ்பீச்சை கொடுத்துருக்கேன். அந்த ஸ்பீச்சை மிடில் ஈஸ்டில் உள்ள யார் என்ன பார்த்தாலும் தேஸ்டி ரேடியேட்டர் சேர்க்காதன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க இப்போ உங்களுக்கு வந்து மோனலிசா தெரியும். என்ன மிடில் ஈஸ்ட்ல 2013-15 நான் கொடுத்த ஆட்கள் எல்லாருமே என்ன தேஸ்டி ரேடியேட்டர் சேர்க்காதன்னு என்ன எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த ஸ்பீச் வந்து ஒரு பாப்புலர் ஆனிச்சு. அதுல வந்து ஒரே ஒரு விஷயம் நான் கத்துக்கிட்டேன், சில விஷயத்தை கட் பண்ணணும். நமக்கு நான் சார்ட்டா ரொம்ப ஆர்கியூ பண்ணேன், அந்த பேராகிராஃப் இருக்கட்டும், அதுதான் முக்கியமான என்னுடைய ரேடியேட்டருடைய என்னுடைய காரனுடைய பிராண்ட். உனக்கு அது முக்கியமா இருக்கலாம். சில சமயம் காலில் ஒரு நோய் இருந்ததுன்னா அந்த காலை கட் பண்ணாதான் உயிர் இருக்குன்னா அந்த காலை கட் பண்ணிடணும், அவ்வளவுதான் அப்படிங்க. ரெண்டாவது, சில முக்கியமான விஷயங்கள்ல நம்ம நின்றுடணும். அன்னைக்கு நான் நிக்கலைன்னா நான் இன்னைக்கு இங்க நின்றுட்டு இருக்க முடியாது. அன்னைக்கு வந்து நான் மெஜாரிட்டி சைடு 4 பேரோட போயிருந்தேன்னா நான் இன்னைக்கு இங்க வந்து நின்றுட்டு பேசிட்டு இருக்க முடியாது. சில முக்கியமான இடத்துல என்ன ஆனாலும் பரவாயில்ல, கூட இருக்கிறவங்க எந்த லெவல்ல இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளும் போட்டி போடணும், நம்மளை நம்பணும். நம்மளை நம்பி நின்றுட்டோம்னா நம்ம இன்னைக்கு எப்படி மேல வரலாம். இதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் ஸ்பீச்சுக்கு தாவணும்னு முடிவு பண்ணேன். இன்டர்நேஷனல் ஸ்பீச்சுக்கு தாவணும் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சிறந்த மென்டர் சிவபிரகாஷ் சார், சாருக்கு தெரியும். அவங்க இந்த வருஷம் ஸ்ரீலங்கா மைக்ரேட் ஆயிட்டாங்க. அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டார், சரி ஹியூமர் ஸ்பீச்சுக்கு என்ன குவாலிட்டி, என்ன ரெக்யர்மெண்ட்னு. டோஸ்ட் மாஸ்டர் இருக்கணும், அவுட்ஸ்டாண்டிங் ஹியூமர் ஸ்பீச்சுக்கு you can make them other people to humour, other people to laugh is the for international ஸ்பீச்சுக்கு நீ யாரையுமே இன்ஸ்பயர் பண்ணியிருக்கியா அப்படின்னு. அது உன் பையனா கூட இருக்கலாம், உங்க அம்மாவை கூட இருக்கலாம், உன்னோட நெய்பராகவும் இருக்கலாம், நீ அப்துல் கலாமா இருக்கணும், இப்படி இருக்கணும் அவசியம் இல்லை. யாரையுமே நீ இன்ஸ்பயர் பண்ணியிருக்க, இல்ல நீ உன்னை பார்த்து நீ இன்ஸ்பயர் ஆயிருக்க, அந்த இன்சிடென்ட் மட்டும் போய் சொல்லு. நீ வந்து பெரிய சுவாமி விவேகானந்த கோட்டோ எதுவுமோ தேவை, சின்ன விஷயம், நீ எப்படி இன்ஸ்பயர் ஆன அந்த ஒரு பர்சனல் மேட்டர், அந்த மேட்டரை மட்டும் சொல்லு அப்படின்னாரு. நான் அதுல வந்து இப்போ 2 பேர் ஒரு ஸ்பீச் கொடுத்தீங்க நம்பிக்கைன்ட்டு. நான் அப்போ வந்து என்னோட பையனுக்கு ஆக யோகா இன்ஸ்டியூட் போயிருந்தேன். அவனுக்கு ஒரு 3 நாளா யோகா இன்ஸ்டியூட்ல எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. அப்புறம் இன்ஸ்ட்ரக்டர் போய் கேட்டாங்க, நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லி நான் வந்திருக்கேன், 7 நாள் 3 நாள் கோர்ஸ்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லையே அப்படின்னு, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லையே அப்படின்னு கேட்டேன். அதுக்கு உங்களுக்கு இந்த யோகா மேல நம்பிக்கை உண்டா அப்படின்னாரு. இந்த யோகா, இந்த மதர் ஆசிரமத்தை மேல நம்பிக்கை உண்டா? நம்பிக்கை இருந்தா இந்த உங்க பையனுக்கு ஃபெய்த் வர வேண்டாம், உங்களுக்கு தான். உங்க பையன் சின்ன, என் பையன் சின்ன பையன், அவன் ஒரு விளையாட்டு பையன், உங்களுக்கு அந்த ஃபெய்த் இருந்தா அது ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு வரும் அப்படின்னு. அது மொத்தம் 7 நாள் கோர்ஸ். 3வது நாள் நான் இன்ஸ்ட்ரக்டர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், முதல்ல ஃபெய்த்தை மட்டும் வை, ஆட்டோமேட்டிக்கா நீ இன்னைக்கு யோகா பண்ணு, அவன் ஒரு 2 அடி பின்னாடி தள்ளி பார்க்க முடியும் அப்படின்னாரு. அது உண்மையிலே நடந்தது.
அது அப்படியே நம்பிக்கை மட்டும் வச்சா அது உண்மையிலே அப்படியே நடந்தது. நான் அன்னைக்கு மத ஆசிரமத்துல மைண்டுக்குள்ள வச்சு இந்த யோகா பண்ணா இது கண் பார்வை இம்ப்ரூவ் ஆகும்னு நினைச்சேன். அவனால 2.5 அடியில இருந்து தான் வாசிக்க முடியும். ஒவ்வொரு ஆளுக்கும் 2.5 அடி, 3.5 அடி, 4 அடின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடி ஏறிக்கிட்டே போகும். அன்னைக்கு நான் அந்த மூணாவது நாள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணதுனால 3.5 அடி 4.5 அடின்னு ஸ்டார்ட் பண்ணி அவன் ஒரு 8வது அடிக்கு வரைக்கும் அவனால முடிஞ்சது. ஸோ நம்பிக்கைங்கிறத அதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் ஸ்பீச் கொடுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் ஒரு விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் என் ஸ்பீச்சை பார்த்து சில சமயங்கள்ல சேஞ்ச் ஆயிருக்காங்க. அது எனக்கே தெரியாது. என்னடா நம்ம சுகிசுமா எவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க, நம்மளுடைய ஸ்பீச்சை பார்த்து அது அப்போ அப்போ ரேரா சில சமயங்கள்ல எனக்கு அது தெரிபட ஆரம்பிச்சது. நான் ஒரு தடவை அபுதாபியில் ஒரு ஹோட்டல்ல ஆர்டர்ல நின்னுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதுக்காக ஃபுட் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். Long queue. எனக்கு என்ன உரிய குணம், எனக்கு இந்த கியூல நிற்கிறது பிடிக்காது. ஒன்றும் ஓடியில பாஞ்சிடும், இல்லைன்னா வெளியில நின்று வெயிட் பண்ணி அத்தனை பேரும் போனதுக்கு அப்புறமும் போவேன். இப்பவும் சாப்பிடும்போது நான் அதை தான் ஃபாலோ பண்ணேன். அப்புறம் நான் எந்த இடத்துல கேப் உள்ள கிடைக்கும் உள்ள போகலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தா ஒரு அம்மா வந்து கூப்பிட்டாங்க. ஐயோ ஐயோ நம்ம இடைவெளி தான் நான் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த அம்மா கூப்பிட்ட உடனே இன்னும் கொஞ்சம் ஒரு பயம் இருந்தது. அப்புறம் முன்னாடி இடம் கொடுத்தாங்க, இல்லைங்க அப்படின்னு. அப்புறம் சொன்னாங்க, உங்களோட ஸ்பீச் எல்லாம் நான் பார்த்தேன் கேட்டேன். என்னோட முழு ப்ரொஃபைலும் சொல்றாங்க. உங்க பேர், நான் உங்களுக்கு எனக்கும் காமன் கிரவுண்ட் என்ன, உங்க ஹஸ்பண்ட் எதுவும் ஸ்பிக்கில் வேலை பார்க்குறாரா, இந்தியன் ஆயில வேலை பார்க்குறாரா, உங்களுக்கு எனக்கு எந்த காமன் கிரவுண்ட் இருக்கு அப்படின்னு என்னென்னமோ விசாரிச்சு ஒன்றும் உங்களுடைய ஸ்பீச் வீடியோஸ் எங்களுடைய கம்பெனி டெஸ்க்டாப்ல இருக்கு. நாங்க அப்போ அப்போ ஜோக்குக்காக நாங்க வந்து இது 2015 14 நடந்தது. எனக்கு அப்படியே புல்லரிச்சு போயிட்டேன். என் ஒய்ஃப் வேற கீழே இருந்தாங்க, வந்து சொன்ன இந்த மாதிரி நம்ம ஸ்பீச்சை போய் பார்க்குற அளவுக்கு இப்போ ஒரு இது அப்பப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு சில சில சிறுதுளிகள் நடக்கும். நீங்கள் விதிக்கும் இப்பொழுது நீங்கள் விதித்த ஸ்பீச்சும் யாரை எப்போ எப்படி மாத்தனே தெரியாது, எந்த மாங்கொட்டை மரமாகவும் தெரியாது. நம்ம வந்து முதல்ல இம்ப்ரெஸ் நமக்குன்னு பண்ணுவோம். நான் முதல்ல ஆரம்பிக்கும் போது என்னுடைய சந்தோஷத்துக்கு நான் இன்ஸ்பயர் ஆகிறதுக்காக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் நம்மளோட இம்ப்ரெஸ் பண்ணாம எக்ஸ்பிரஸ் பண்ணணும். அந்த மோட்டிவ் நம்ம வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஸ்பீச் டென்ஷன் இருக்காது. ஆட்டோமேட்டிக்கா ஸ்பீச் டென்ஷன் இருக்காது. நம்மளோட லைஃப் கோலே மாறிடும். இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், இம்ப்ரெஸ் பண்ணக்கூடாது, எக்ஸ்பிரஸ் பண்ணணும்ட்டு. ஆனா அதை நடைமுறையில் அனுபவிக்கணும். அதை நடைமுறையில் அனுபவிக்கும் போது இன்னைக்கு கான்டெஸ்டுக்குள்ள வரும்போதே இன்னைக்கு 5 to 7 நிமிஷம் ஃபுல் பவரா டெலிவர் பண்ணணுங்கிறதுக்கு பதிலா அதுவும் இருக்கணும். நம்மளுடைய ஸ்பீச் யாரையும் ஒரு ஆளை மாற்ற வேண்டும். அது இன்று இல்லாட்டாலும் என்றேனும் ஒரு ஆள். ஏன்னா இப்போ யார் யார் யூடியூப்ல வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, எங்க இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. நான் ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் வந்து சம்பத் சரவணன் சார் சொல்றேன். அவர் ஐஐடி பிஹெச்டி, சென்னை ஐஐடியில பிஹெச்டி பண்ணவர்.
கம்பெனிலலாம் பெரிய போஸ்ட்ல இருக்கிறவர், அவருக்கெல்லாம் எதுக்கு டோஸ்ட் மாஸ்டர்லாம் தேவை அப்படின்னு நினைப்பேன். அவர் உடைய டெய்லி அவர் ஒரு டோஸ்ட் மாஸ்டர்னு full everyday Sunday Monday Tuesday வெனஸ்டேனா ஒவ்வொரு சண்டேக்கு ஒரு கிளப், மண்டேக்கு ஒரு கிளப், டியூஸ்டேக்கு ஒரு கிளப், அவருக்கு அப்பதான் ஞாபகம் இருக்கும். அவர் என்கிட்ட சொன்னது வந்து ஒரு 10 மீட்டிங் அட்டன் பண்ணா 40 ஸ்பீக்கர்ல ஒரு ஸ்பீக்கரோட மெசேஜ் என்ன கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுது, நான் அதுக்காக தான் அட்டன் பண்றேன். ஸோ நம்மளுடைய ஸ்பீச் வந்து அடுத்த ஆட்களை மாற்றுகிறது. முதல்ல நம்மளை மாற்றுதான் நம்ம நம்புவோம், அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா அந்த எண்ணத்துக்கு நம்ம என்னைக்கு வரோமோ அன்னைக்கு நம்ம we are the renowned speaker. வாய்ப்பு கொடுத்த
மிகவும் சிறப்பான ஒரு பேச்சு. நமக்கு இந்த மன்றத்துக்கு இது சரியான நேரத்துல நாங்க எதிர்பார்க்காத ஒரு பேச்சு நீங்க எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. இது ஏதோ எஜுகேஷன் மாடியூல் மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. ரொம்ப நன்றி. உங்க நம்ம ஷேகாதர் சொன்ன மாதிரி இது வந்து நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு பாடமா இருக்கும். இந்த இதுல வந்து நம்ம என்னன்னா, நம்ம போட்டியாளர்களை நம்ம முதல்ல கலந்துக்கும் போது நிறைய பேர் நம்மளே தெரியும், இல்லை என்னால முடியாது, இது முதல் தடவை வர்றோம் அப்படின்னு எத்தனையோ தயக்கங்கள் இருந்தது. ஓரளவு நம்ம ஒரு தடவை சொல்லியாச்சுன்னா நம்ம போட்டியாளர்கள் வந்துடுறாங்க, முன்னாடி வந்துடுறாங்க. இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் இந்த வெற்றி தோல்விகளையும் அவங்களால சந்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு எல்லாருக்குமே. ஏன்னா வெற்றி தோல்வியெல்லாம் நம்மளோட முன்னேற்றத்துக்கு அப்பாற்பட்டது. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு போட்டியிலையும் கலந்துக்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி. ஏன்னா நம்ம ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு அதை நகர்த்துறதுக்கு தான் நம்மளோட பாடமா எடுத்துக்கிறோமே ஒழிய இது வந்து நம்ம வெற்றி தோல்வி அப்படிங்கிறத பாக்குறதுக்காக இல்லை. இப்ப நம்ம கிளப் லெவல்ல வெற்றி பெறலாம், ஏரியா லெவல்ல, டிவிஷன், டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல போகலாம். ஆனா அதனால ஒரே ஒரு விஷயம், இது இன்னொரு பெரிய முக்கியமான ஒரு விஷயம் நான் அதுல இருந்து கத்துக்கிட்டது உங்களோட பேச்சுல இருந்து, எந்த ஒரு விஷயத்த நம்ம பேசலாம், நம்ம பேச்சு எதுக்காக நம்ம இங்க இப்ப பேசுறதுக்காக நம்ம பிராக்டிஸ் பண்றோம்? நம்மளை வளர்த்துக்கிறதுக்கு மட்டுமா? நம்ம வளர்த்துக்கிறதுனால என்ன ஆக போறது? இந்த பேச்சுனால நம்ம என்ன கான்ட்ரிபியூட் பண்றோம் இந்த சொசைட்டிக்கு? இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்ப இந்த பேச்சை நம்ம வந்து ரெண்டு விதமா பார்க்கலாம். நம்ம வந்து சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்றோம், நம்மளோட ஓன் க்ரோத்துக்கும் யூஸ் பண்றோம். ஒரு சின்ன விடயம், இப்ப ரீசெண்டா நான் ஒரு ரிசர்ச்ல நான் படிச்சது, ஒரு ரிசர்ச் ஆர்டிகல்ல 70% எம்ப்ளாயிஸ் மேல, எம்ப்ளாய்மெண்ட் சைட்ல எம்ப்ளாயர்ஸ் வந்து 70% கார்பரேட் கம்பெனிஸ் இப்ப எதிர்பார்க்கிற முக்கியமான ஒரு அங்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா பேச்சு திறன், தகவல் தொடர்பு திறன். அது எம்ப்ளாயிஸ்ட்டு ரொம்ப முக்கியமான ஒரு சாஃப்ட் ஸ்கில்லா பாக்குறாங்க. அது வந்து பண்ணணும் அப்படின்னா அது எல்லாராலையும் இந்த பேச்சை வந்து கடத்தி எடுத்துட்டு போயிட முடியாது. நம்ம நினைக்கிற மெசேஜ் எடுத்து கடத்தி எடுத்துட்டு போக முடியாது. அதுக்கு உண்டான ஒரு தளமா இருக்கிறது இது. அதுக்கு மேல இந்த நம்மளோட வேலைகள், பிசினஸ் இது எல்லாத்துக்கும் மேல ஒரு சமூகத்துக்கு நம்ம ஒரு மெசேஜ் எடுத்துட்டு போறோங்கிறது நம்ம வந்து இப்ப சொல்வேந்தர் சொன்ன மாதிரி, ஷேக் சொன்ன மாதிரி ஒரு மெசேஜை நம்ம கொண்டு போறோம் சமூகத்துக்கு. அந்த சமூகத்துல நிறைய பிளவுகள் இருக்கலாம், நிறைய வேறுபாடுகள் இருக்கலாம். ஒரு சிலர் வந்து ரொம்ப கீழ்த்தட்டு மக்களா இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு சிலர் வந்து ரொம்ப உடஞ்சு போயிருக்கலாம். இது எல்லா விதத்துலையும் நம்மளோட பேச்சு வந்து பயன்படும். ஒரு சிலருக்கு வந்து அவங்களுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு அவங்களுக்கு வந்து ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஒரு முன்னேற்ற பாதையை காமிக்கிறதா இருக்கும். அது ஒரு கைடன்ஸா இருக்கும். எல்லா விதத்துலையும் நம்ம வந்து அந்த சமூகத்துக்கு நம்ம கான்ட்ரிபியூட் பண்றதுக்கு இந்த பேச்சு திறன் ரொம்ப முக்கியமா இருக்கிறது. ஏன்னா நம்ம மன்றத்தை பொறுத்தவரையில நிறைய பேர் என்டர்பிரினர், சமூக ஆர்வலர்கள் இருக்கிற ஒரு இடம். அவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமா இருக்கிறது. இதனாலதான் நம்ம முதல்ல இந்த மன்றத்தை ஆரம்பிக்கும் பொழுது இதுதான் நம்மளோட பர்பஸ்ன்னு சொல்லி தான் ஆரம்பிச்சோம். நம்ம முதல் கூட்டத்திலே நம்ம பேசுனதே அதுதான். ஏன்னா நம்ம மக்கள் வந்து எல்லாரும் இந்த பேச்சு திறனை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்க நினைக்கிற கருத்தை நம்ம மக்களுக்கு எடுத்துட்டு போக முடியும். அந்த சமூகத்துல உள்ள குறை நிறைகளை வந்து சமனா எடுத்துட்டு வர முடியும். ரொம்ப அருமையான பேச்சு, எங்களுக்கு ரொம்ப பாடமா அமைஞ்சது. இன்னொரு தடவை அவங்களுக்கு.